ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். யோகபலன் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எது போன்ற கிரக அமைப்புகள் எல்லாம் யோக பலனை செய்யும் என்று பாடலாக ஜோதிட மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றுள் சிலவற்றை பதிவிலே காண்போம். விலையும் புதனும் சூரியனும் விரும்பி எட்டி நான்கொன்றில் விளையக்கூடின் மன்னவனாம் மதியும் கதிரும் உடன்கூடி இளையா தன்மகன்மத்தில் இரண்டில் இருக்க கீர்த்தியுளன் கிளியா ரவிபொன் பன்னொன்றில் கேடில் சென்மத்துரில் அரசே என்ற பாடல் ஜோதிட மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், சூரியனும் புதனும் இணைந்து அவர்கள் விரும்பி அமையக்கூடிய வீடுகளில், அவர்கள் விருப்பத்தோடு அமரக்கூடிய வீடுகளில் அமர்ந்து, அப்படி அவர்கள் அமர்ந்த வீடானது லக்னமாகவோ, லக்னத்திலிருந்து நான்காம் வீடாகவோ, லக்னத்திலிருந்து எட்டாம் வீடாகவோ இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடைய அந்த ஜாதகன் மன்னவனாக இருப்பான் என்று இப்பாடல் விளக்குகிறது. விலையும் புதனும் சூரியனும் விரும்பி எட்டி நான்கொன்றில் விளையக்கூடின் மன்னவனாம். அடுத்து மதியும் கதிரும் உடன்கூடி இளையா தன்மகன்மத்தில் இரண்டில் இருக்க கீர்த்தி உளன். தன்மம் என்றால் தர்மஸ்தானம் ஒன்பதாம் வீடு, கன்மம் என்றால் கர்மஸ்தானம் பத்தாம் வீடு, இரண்டாம் வீடு. இந்த மூன்று வீடுகளில் ஒன்பது பத்து இரண்டு இந்த மூன்று வீடுகளில் சூரியனும் சந்திரனும் இணைய பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் தெளிந்த அறிவை பெற்றவன், கீர்த்திமானாக விளங்குவான் என்று இந்த பாடல் கூறுகிறது. அடுத்து சூரியனும் குருவும் இணைந்து பதினோராம் வீட்டில் அமர்ந்தவர்களுக்கு வாழ்வில் கெடுதல் இல்லை. கிளியா ரவிபொன் பன்னொன்றில் கேடில் சென்மத்துரில் அரசே. இந்த அமைப்பு சூரியனும் குருவும் இணைந்து ஜென்ம லக்னத்தில் அமை அமைந்தார்களேயானால் அந்த ஜாதகன் அரசன் என்று கூறுகிறது. பதினோராம் வீட்டில் சூரியனும் குருவும் அமைந்தால் அந்த ஜாதகனுடைய வாழ்வில் கெடுதல்கள் கிடையாது. சூரியனும் குருவும் இணைந்து லக்னத்தில் அமைந்தால் அந்த ஜாதகன் அரசன் என்று இந்த பாடல் கூறுகிறது. அடுத்த பாடலை காண்போம். ஆமாம் வெள்ளிரவி செவ்வாய் அணுகிர் பத்திற்பன்னொன்றில் தாமே ஐந்தொன்பது ரெண்டில் இருக்கிற அரசாதிபனாவன் தோமார் செவ்வாய் ரவி புந்தி எங்கே ஏனும் தொடர்ந்து நிற்கில் ஓமே செல்வம் படைத்திருப்பன் உதவான் ரமருக்குரு காசம் என்ற பாடல் ஜோதிட மூல நூலிலே இருக்கிறது. இந்த பாடல் எதை விளக்குகிறது என்றால், வெள்ளி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன், ரவி என்று சொல்லப்படுகிற சூரியன், செவ்வாய் இந்த மூன்று கோளும் ஒரு வீட்டிலே அமையப்பெற்று இவர்கள் மூவரும் அமையப்பெற்ற அந்த வீடானது லக்னத்திலிருந்து பத்தாம் வீடாகவோ பதினோராம் வீடாகவோ ஐந்தாம் வீடாகவோ ஒன்பதாம் வீடாகவோ அல்லது இரண்டாம் வீடாகவோ இருக்குமேயானால் அந்த ஜாதகன் அரசாதிபனாவன், அரசன் என்று சொல்கிறது இந்த பாடல். அடுத்து ஒரு ஜாதகத்திலே பன்னெண்டு கட்டங்கள் உண்டு. பன்னெண்டு கட்டங்களில் எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் ஒரு வீட்டில் அமையப்பெற்று தனித்து அமையப்பெற்று அந்த வீட்டிற்கு அடுத்த வீட்டில் சூரியன் தனித்து அமையப்பெற்று அந்த சூரியனுக்கு அடுத்த வீட்டில் புதன் தனித்து அமைய பெற்றிருக்குமே ஆனால் தோமார் செவ்வாய் ரவி புந்தி எங்கே ஏனும் தொடர்ந்து நிற்கில் ஓமே செல்வம் படைத்திருப்பனுதவான் ரமருக்கொருகாசம். செவ்வாய் ஒரு வீட்டில் அமைந்து அடுத்த வீட்டில் சூரியன் அமைந்து அடுத்த வீட்டில் புதன் அமையுமேயானால் அந்த ஜாதகன் செல்வம் படைத்தவனாக இருப்பான் என்று பாடல் கூறுகிறது. அடுத்த பாடலை காண்போம். இருந்த கதிர் சந்திரன் உச்சமெய்த குரு நண்டினிலிருக்க திருந்துகுடத்திற் சனி இருக்க செவ்வாய் மேதையே ஏழிலுற பொருந்தில் ராசயோகமதாம். பொன்னும் விருகும் உச்சமதாய் இருந்தார் பூவிற்கரசாகி பார் புறப்பன் எனச் சொல்லும் என்ற பாடல் ஜோதிடம் மூல நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலின் கருத்து என்னவென்றால், இருந்த கதிர்ச்சந்திரன் உச்சம் உச்சமெய்த குரு நண்டினில் இருக்க திருந்துகுடத்திற் சனி இருக்க செவ்வாய் மேதையை ஏழில் உற பொருந்தில் ராசயோகமதாம். சூரியன் உச்சம் பெறக்கூடிய வீடு மேஷம். மேஷத்தில் சூரியன் அமைந்து உச்சம் பெற்று, ரிஷபத்திலே சந்திரன் அமைந்து உச்சம் பெற்று, கடகத்திலே குரு அமைந்து உச்சம் பெற்று, குடம் என்றால் கும்பராசி, திருந்து குடத்திற் சனி இருக்க, கும்பத்திலே சனி வீற்றிருக்க, லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாயும் புதனும். மேதை என்றால் புதன், புதன் தான் வித்யாகாரகன், கல்வி இவைகளுக்கு காரகத்துவம் வகிக்கின்ற கிரகம். லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் செவ்வாயும் புதனும் அமைய பெற்று இவ்வாறு ஒரு ஜாதகத்திலே அமைய பெற்றிருக்குமே ஆனால் சூரியன் உச்சம் பெற்று, சந்திரன் உச்சம் பெற்று, குரு உச்சம் பெற்று, சனி கும்பத்தில் ஆட்சி பெற்று, லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் செவ்வாயும் புதனும் இருக்குமேயானால் அந்த ஜாதகன் வாழ்வில் யோக பலன்களையே அனுபவிப்பான் என்று இந்த பாடல் சொல்கிறது. அடுத்து பொன்னும் பிருகும் உச்சமதாய் இருந்தார் பூவிற்கரசாகி பார்ப்புறப்பன் எனச் சொல்லும். குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்திலே உச்சம் பெற்றிருந்தால் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த உயர்ந்த சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் மட்டும் உச்சம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகன் அரசனாக இருப்பான், இந்த ஜகத்தை காத்து ரட்சிப்பான் என்று இந்த பாடல் கூறுகிறது. அன்பர்களே, யோக பலன்களை விளக்கி ஜோதிட மூல நூல்களில் கொடுக்கப்பட்ட பாடல்களில் சில பாடல்களை பதிவில் கண்டோம். அன்பர்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.